Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, நம் பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிக்கணும், நல்ல எக்ஸாம் எழுதணும், நல்ல மார்க் வாங்கணும், எந்த விதமான ஒரு குழப்பமோ தயக்கமோ பயமோ நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதுக்கு இன்றைக்கி நம்ம ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறைகள் எல்லாம் பார்க்க போகிறோம். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பிள்ளைகள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெற்றோர்கள் கோயில் கோயிலாக போயிட்டு வருவாங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்க, விரதம் இருப்பாங்க, இதெல்லாம் எவ்வளோ செய்வாங்க இல்லைங்களா? நீங்கள் அது கூட இதை சேர்த்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிள்ளைகள்கிட்ட நல்ல மாற்றம் வரும். பிள்ளைகள் படிக்கிற அறையில் வடகிழக்காக பார்த்து ஆந்தையினுடைய படத்தை ஒட்டி வைங்க. ஆந்தை கேதுவின் சொரூபம் சொல்லுவாங்க. கேதுவுடைய ஆதிக்கமோ இல்லை கேது திசையோ கேது புத்தியோ கேது சரியில்லாமலோ இருந்துச்சு அப்படின்னா படிப்பில் நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த குழப்பத்துலேருந்துலாம் நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா ஆந்தையினுடைய படத்தை நீங்கள் ஒட்டி வைங்க அந்த படிக்கிற அறையில். அதை பிள்ளைகள் பார்க்க பார்க்க கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள், அந்த ஒரு ஒரு விரக்தி தன்மை, இல்லை ஒரு படிக்கிறதுல ஒரு ஆர்வம் இல்லாத தன்மை, இது எல்லாமே போக ஆரம்பிக்கும். பிள்ளைங்க படிக்கிறப்ப வடக்கு நோக்கியோ இல்லை கிழக்கு நோக்கியோ உட்காந்து தான் படிக்கணும். பெட்டில் உட்காந்துட்டு நல்லா சொகுசாலாம் உட்காந்துட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடாது. அப்படி படித்தாங்கன்னா பிள்ளைகளுக்கு படிப்பு வராது. குழப்பம், பயம் அப்படிங்கிறது போகணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முருகா முருகான்னு சொல்லுங்கள், கந்தா போற்றி கடம்பா போற்றி, ஏதாவது ஒரு நாமத்தை அந்த பிள்ளைகளை சும்மா சொல்லிகிட்டு இருக்க சொல்லுங்கள். நீங்கள் எண்ணிக்கையெல்லாம் வைக்க வேணாம். படிக்க போகிறதுக்கு முன்னாடி சும்மா அந்த நாமத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கட்டும். அப்போ பிள்ளைகளுக்கு தடையின்றி படிப்பு வரும். பிள்ளைகள் படிக்கிற அறையில் நீர்வீழ்ச்சி படம், இந்த வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீர்வீழ்ச்சி படத்தை நீங்கள் ஒட்டி வச்சிங்கன்னா அது பிள்ளைகளுடைய மைண்டை ஒரு ரெஃப்ரெஷ் ஆக்கிவிடும். இப்போ பிள்ளைகள் தொடர்ந்து கவனம் சிதறாமல் அழகாக படிப்பாங்க. அது அவங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகர் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த முருகர் கோயிலுக்கு தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். அந்த தேனை, அபிஷேக தேனை வாங்கிட்டு வந்து காலையில் பிள்ளைகளுக்கு சும்மா நாக்கில் ஒரு சொட்டு படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அப்போ ஒரு சொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமேலாம் நீங்கள் பிள்ளைய படிக்க விடுங்க. கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு படிப்பு அப்படிங்கிறது அவ்வளோ அருமையாக வரும்.
வருஷத்துக்கு ஒரு தடவை அப்பாவுக்கே பாடம் சொன்ன முருகர் அப்படின்னா அது சுவாமி மலை தான் இல்லைங்களா? அந்த சுவாமி மலை முருகரை போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே அபிஷேக விபூதி, அபிஷேக தேன் கொடுப்பாங்க. அந்த ரெண்டையும் வாங்கிட்டு வந்து குழச்சி பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க. பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் தன்னால் வர ஆரம்பிக்கும். பிள்ளைகள் மறக்க மாட்டாங்க படிக்கிறத. எக்ஸாம் ஹாலுக்கு போணுச்சுன்னா மறந்துடுச்சு, பயம் வந்துடுச்சு, குழப்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிற எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ நம்ம சொன்னதில் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. பிள்ளைகள் நன்றாக படிக்கட்டும், நல்ல மதிப்பெண் பெறட்டும், நல்ல வேலையில் பிள்ளைகள் அமர்வார்கள். ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.